மலையாள திரையுலகின் நடிப்பு அரக்கன் என அழைக்கப்படும் பகத் பாசிலின் நடிப்பில் வெளியான சிறந்த 8 திரைப்படங்கள் குறித்து இங்கு நாம் காணலாம். துல்கர் சல்மான், நிவின் பாலி, நஸ்ரியா இவர்கள் மூன்று பேருக்கும் முக்கியத்துவம் அளித்து உருவாக்கப்பட்ட திரைக்கதை. இருப்பினும், ஒரு சில காட்சிகளிலேயே இடம்பெற்று ரசிகர்களின் மனதை கவர்ந்திருப்பார் பகத். நடிகர் பகத் ஒரு சூழ்நிலை திருடனாக நடித்து ரசிகர்களை கவர்ந்த ஒரு திரைப்படம். கதாபாத்திரத்திற்கு ஏற்ற வகையில் தனது நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருப்பார் பகத். இஸ்லாமிய நாயகனுக்கும் கிறிஸ்துவ நாயகிக்கும் இடையில் மலரும் காதல் கதை. பகத், ஆண்ட்ரியா நடிப்பில் வெளியான இத்திரைப்படத்தில் இவரும் தங்கள் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்திருப்பர். OCPD பிரச்சனையால் தவிக்கும் நாயகனாக நடிகர் பகத் பாசில் இத்திரைப்படத்தில் நடித்திருப்பார். கதையின் தேவைக்கு ஏற்ற வகையில் வெகுளியாக நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருப்பார் பகத். உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு நாயகனின் வாழ்வில் நடக்கும் எதிர்பாரா மாற்றங்களே இந்த டிரான்ஸ். பகத், நஸ்ரியா, கௌதம் வாசுதேவ் menon நடிப்பில் வெளியான இத்திரைப்படம் பகத்தின் அதட்டலான நடிப்புக்கு ஒரு சான்று. நடிகர் பகத் பாசில் வில்லத்தனம் கொண்ட ஒரு அரசியல்வாதியாக நடித்த திரைப்படம். இத்திரைப்படத்தின் முதன்மை பாத்திரமான மாமன்னன் வடிவேலு பாத்திரத்திற்கு இணையான பலம் கொண்ட ஒரு பாத்திரமாக பகத்தின் பாத்திரம் அமைந்திருந்தது. நடிகர் பகத் தாதா வாக நடித்த ஒரு திரைப்படம். படத்தின் திரைக்கதை பகத்தின் மிரட்டலான நடிப்புக்கு ஏற்ப அமைக்கப்பட்டு இருந்தது. திரையில் தோன்றும் காட்சிகள் அனைத்திலும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த படமாக இது பகத்துக்கு அமைந்தது எனலாம்.